வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். 150தொகுதிகளில் அதிமுகவுக்கு சாதகமாக வந்த புதிய சர்வே வெற்றி வெற்றி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவுக்கு சாதகமாக வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு தேர்தல் முடிவுகளில் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இப்பொழுது எதிர்க்கட்சியாக பயணித்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் 2026 தேர்தலுக்கு பிறகு எப்படியாவது ஆட்சியை பிடித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தீவிரம் காட்டி வருகிறார். அதற்கேற்றற்போல் கூட்டணியும் அதற்கேற்றற்போல் தேர்தலுக்காக புதிய முகங்களை களமிறக்குதல், தேர்தலில் அவர்களுக்காக ஆதரவை திரட்டுவது என ஒரு சில முக்கியமான முடிவுகளை அரசியல் ரீதியாக எடுத்து வருகிறாராம். இதில் முக்கியமாக கட்சியிலிருந்து ஒரு சில எதிர்கட்சிகளுக்கு செயல்படுபவர்களை, உட்கட்சி உள்ளடி வேலைகள் பார்ப்பவர்களை களை எடுக்க ஆரம்பித்த எடப்பாடி பழனிசாமி ஒரு ஒருத்தராக நீக்கி கொண்டு மாற்று கட்சியினர்களை தொடர்ந்து இணைக்கக்கூடிய ஒரு அசைன்மெண்ட்டுகளை தொடர்ந்து சீனியர் மாஞ்சிக்களிடம் கொடுத்திருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாற்று கட்சியினர் இணைக்கும் பட்சத்தில் அதிமுக பெருசாக இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பலமாகும். ஆல்ரெடியே வந்து பெரிய கட்சி, பலமாக இருக்கக்கூடிய கட்சி. இப்போ எடுக்கப்போ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் வந்து நிறைய பேர் இணைச்சாங்கன்னா இன்னும் அதிகரிக்கும் ஆதரவு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கட்சி மற்றும் வெற்றி பெறக்கூடிய கட்சி என்ற ஒரு கட்டமைப்பை நாம் உருவாக்கலாம் அப்படின்றத எடப்பாடி உறுதியாக இருக்கிறார்களாம். அதனால் பிரிஞ்சு சென்றவர்களை இணைக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் எடுபட்டாலும் எடப்பாடி ஒரு பழனிசாமி அதற்கு அப்படி இப்படி என்று ஒரு சில விஷயங்களை சொல்லி ஒத்து போனாலும் கூட, ஆனால் பிரிஞ்சு சென்றவங்க வர மாதிரி தெரில. ஸோ அதை வந்து அவருக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும், அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி யோசித்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான தொகுதிகள், தனிப்பெரும்பான்மையான தொகுதிகள் அதிமுக வந்து கூட்டணி இல்லாமல் தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைச்சால் மட்டுமே நமக்கான ஆதரவு இருக்கும். நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேச முடியும். இல்லைன்னா நமக்கே வந்து பார்த்திங்கன்னா எதுவும் இல்லாமல் போயிடும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த மக்கள் ஆதரவும் மக்களின் கூட்டணி எந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கருத்துக்கள் இருக்கிறது, யார் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வாக்கு செலுத்த போகிறாங்க, அவர்களை கூட்டணிக்கு இழுத்து நாம் வெற்றி பெற்றலாம் அப்படின்ற கணக்கில் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி பயணித்து கொண்டிருக்கிறார்களாம். ஸோ அது ஜனவரி தை மாதம் பிறந்தால் அதற்கான வேலைகள் நடக்கும் அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் பெரும் விதத்தில் மாற்றக்கூடியது 150க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கண்டிப்பாக வந்து கைப்பற்றுவார்கள் அப்படின்றத வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு டார்கெட்டாகவும் பார்க்கப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.